பேரா மாநிலத்தில் பயிலும் தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த 500 வசதி குறைந்த மாணவர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளாக பள்ளி சீருடை, காலணி மற்றும் புத்தக பைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. புதிய பள்ளி தவணையை தொடங்கும் வசதி குறைந்த மாணவர்களின் பெற்றோர்களின் சுமைகளை குறைக்கும் நோக்கில் இந்த உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்று காலை சுங்காய்வாங்கி தோட்ட தமிழ் பள்ளியில் மஞ்சோங் மற்றும் பேராக் தெங்கா மாவட்டங்களைச் சேர்ந்த 54 மாணவர்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டதாக நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் கணேசன் சண்முகம் தெரிவித்தார். மலேசிய மக்கள் குரல் சங்கத்தின் ஏற்பாட்டில் பேரா மாநில ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் சங்கத்தின் ஆதரவுடன் இந்த உதவி வழங்கப்பட்டது.
இந்த நிகழ்வு தமிழ் பள்ளிகளுக்கு மட்டுமல்லாது பேரா மாநிலத்தில் உள்ள தேசிய பள்ளிகள், மஞ்சோங் மாவட்டம் மற்றும் கிந்தா உத்தாராவைச் சேர்ந்த தேசிய பள்ளி மாணவர்கள் 500 பேருக்கும் இந்த இயக்கத்தினர் இவ்வாண்டு புத்தகப்பை, காலணி மற்றும் பள்ளி சீருடையும் வழங்கி உள்ளனர்.
மூன்றாவது ஆண்டில் காலடி எடுத்து வைத்திருக்கும் இந்நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படும் என்று சுங்காய்வாங்கி தோட்ட தமிழ் பள்ளியின் புறப்பாட பிரிவு துணை தலைமை ஆசிரியருமான அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.